Sir, one second, அப்படியே வெயிட் பண்ணுங்க சார். One second sir, அப்படியே wait sir.
At the Junior National.
Are you ready to sit on the horse afterwards?
Yeah.
Yeah? Good, perfect. Perfect. We have one horse prepared.
Oh, hi, how are you? You have one? Oh, you didn't go. Hi, congratulations, brother. Hi, hi. Hello. Hi, Mark.
Time to come here.
18 medals.
Thank you.
12 gold.
People, right?
It's a pleasure to welcome actor amongst his ardent fans, is a lead Tamil film actor with experience in the film industry, United States Parachute Association. He also shares his love for horses during his teen years and never missed an opportunity to share the same with his family and friends. Tell you the riders' names and the awards they've won. We have Ishan Sundaram. He had won 2 national gold medals during the JNEC 2024 in the children 2 age group.
ரெண்டு கையும் ஹோல்ட் பண்ணுங்க, ரெண்டு கையும். சூப்பர். என்னங்க சத்தம்?
Next is always on medal.
Oh, wow.
He was the youngest rider and has the biggest horse. And finally, another Championship 2024 in New Delhi.
Sir, அப்படியே wait, wait sir.
ஓகேடா, ஏறவா? ஏறிடவா?
Very good. Like a pro. Yeah.
பேக்கில் போயிடுப்பா.
10. இவனை வந்து நான் போகும்போது அவனை வந்து அப்படியே இதில் தான் பார்ப்பேன். இப்போதான் அவன் மேலே உட்காரக்கூடிய சான்ஸ். செம்ம ஹியூஜ் ஆசை அது. Where did you get?
ஒரு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் இத்தனை பசங்க இங்கேருந்து போய் நேஷ்னல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் போய் வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற குதிரைங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பராமரித்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அவ்வளோ ஒரு கனெக்ட் குதிரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த ரைடர்ஸ்க்கும் உள்ள அந்த கனெக்ட் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்து இன்னைக்கு பர்ஃபெக்டாக ஒரு ஒருத்தரும் அவ்வளோ கோல்டு மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மென்மேலும் இந்த ஸ்போர்ட் வந்து வளரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இதை சப்போர்ட் பண்ணி அதை பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And because this sport has to be spread across and more and more students have to come in to the sport because it's a wonderful thing to actually do. And இது மாதிரி ஒரு பயங்கர ஒரு கான்சென்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு டிசிப்ளினாக இருக்கட்டும், இந்த ஒரு ஸ்போர்ட்ல வந்து பயங்கர அதை வந்து நம்ம கடைப்பிடிக்க முடியும். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இத்தனை பேர் இதை வின் பண்ணியிருக்காங்கன்னும் போது. அண்ட் நான் சொன்ன மாதிரி என்னோட பசங்களும் இந்த ஸ்கூல்ல 2 வருஷமா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி போடியத்தில் அவங்களையும் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. So they have done it and my hearty congratulations to all the guys. Wonderful. So இன்னும் மென்மேலும் இவங்க இன்னும் வேர்ல்ட் லெவலில் இன்னும் நிறைய சாதிக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. And all the coaches here, Mukund and all the others already training, ஒரு ஒருத்தரையும் ட்ரெயின் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ அழகாக இங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இசபெல் அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு ஒருத்தருக்கும் நின்று இப்படி இருக்கணும், போஸ்டர் இப்படி பண்ணணும், இங்கே நிற்கணும், அந்த என்ன ட்ரெஸ்ஸாஜ்ன்றது வந்து அது அந்த டிசிப்ளின் தான். எங்கே எப்படி குதிரையை எப்படி கண்ட்ரோல் பண்ணி எவ்வளோ அழகாக அங்கே கொண்டு போகிறாங்க, அதுக்கான அந்த ஒரு இது இருக்கும். இந்த எண்டு டு அந்த எண்டு எப்படி போகிறது, அந்த விஷயம் எல்லாமே வச்சு தான் அந்த மார்க்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த குதிரையும் அந்த அளவுக்கு டிசிப்ளின்டாக இருக்கணும், ரைடர்ஸும் அப்படி இருக்கணும். ஸோ அதுதான் இந்த ஸ்போர்ட்டோட மெயின் விஷயம். அண்ட் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். And thank you so much to all the press. ஏன்னா இது வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு பெரிய ட்ரீம். அண்ட் அந்த ட்ரீமை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு கிஷோர் சார். ஏன்னா இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 குதிரைங்க இருக்குங்க. எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு இவரோட இடத்துல இங்கேயே தங்கி இதை பண்ணிட்டு இருக்காரு. I think it's a passion for him. And அவரோட பழைய பிக்சர்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். And what he has done is wonderful. And அவர் அந்த பேஷனை வந்து அவர் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாம் அதை கொண்டு போறாருன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thank you so much. All the best.
Thank you, bye.
<laughs> ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணங்கான் படத்துக்கான ஒரு வரவேற்பு மிக அற்புதமா தமிழ் மக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல் நன்றி. நடிப்புக்கும் அவ்வளோ பேரும் என்னை விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாலா சாருக்கு தான் போய் சேரும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த நேரத்தில். இன்னும் கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த படங்கள் இன்னும் பெருசா இன்னும் ஆடியன்ஸை கவரக்கூட அளவுல ஒரு ஒரு கதையும் செலக்ட் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட குறிக்கோளா இருக்கு. Thank you.